எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. அவையின் கண் கூடியிருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் என் தலை தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, 32 ஆண்டுகள் வயது நிரம்பிய ஒரு இலக்கிய அமைப்பில் பேசுகிறோம் என்கிற பெருமிதம் எங்கள் அனைவருக்கும் உண்டு. இந்த நிமிடம், இந்த கணத்தில் நாம் சந்திப்பதற்கும் இந்த நிகழ்வு நிகழ்வதற்கும் காரணமாய் 32 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அமைப்பை துவக்கிய பெருமக்களை நான் நன்றியோடு நினைவு கூர்கிறேன். மொழியின் சிறப்பை, மொழியை காப்பதன் வழியாக ஒரு பண்பாட்டு சிறப்பை தமிழர்கள் கற்றுணர வேண்டும் என்கிற கருதுகோளோடு இந்த இலக்கிய அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். நண்பர்களே, பெரியோர்களே, தமிழர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள். இந்த உலகத்திலேயே தங்கள் மொழியை வளர்ப்பதற்காக அமைப்பை உருவாக்கி செயல்பட்டவர்கள் வேறு எந்த மொழிக்காரர்களும் இல்லை. தமிழர்கள்தான் 3 சங்கங்களை 3 வெவ்வேறு காலங்களில் நடத்தினார்கள். 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை மதுரையில் பாண்டித்துரை தேவர் தொடங்கி நடத்தினார். இந்த சின்னஞ்சிறிய ஊரில் 32 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மொழியின் சிறப்பை, பண்பாட்டை எல்லோரும் உணரும் வண்ணம் இந்த அமைப்பை உருவாக்கினார்கள் என்பது மட்டுமல்ல, நான் இன்னொரு செய்தியையும் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு திமிரிக்கு இலக்கிய நிகழ்ச்சிக்கு போகிறேன் என்று என் நண்பர்கள் பலருக்கு சொன்னபோது thimiri எங்கே இருக்கிறது என்று எவரும் கேட்கவில்லை.
எந்த திசையில் அந்த ஊர் இருக்கிறது என்று ஒருவர் கூட கேட்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒருவர் நண்பர் கேட்டார், இத்தனை ஆண்டுகள் போகாமல் இப்போதுதான் போகிறாயா என்று என்னை கேட்டார். பிறகு அவரிடமிருந்து கேட்டு அறிந்து கொண்டேன், இந்த மொழியின் பெருமையை காத்த மாபெரும் அறிஞர்கள், முன்னோர்கள், பெருமக்கள் அலங்கரித்த சபைக்கு சொந்தக்காரர்கள் திமிரிக்காரர்கள் என்று தெரிந்து கொண்டேன். Thimiri என்பது காரண பெயரோ என்று தோன்றுகிறது. ஒரு செருக்கோடு 32 ஆண்டுகள் இந்த அமைப்பை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள். நான் இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன், மொழிக்கு தொண்டு செய்கிறவர்கள் சாவதில்லை, மொழிக்கு தொண்டு செய்கிறவர்கள் மறைவதில்லை. மொழிக்கு தொண்டு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லா காலங்களிலும் எவ்வாறேனும் எப்படியேனும் நினைக்கப்படுவார்கள். அப்படி நினைக்கப்படுவதற்குரிய தகுதியுடைய மொழி தமிழ். நான் இந்த அரங்கில் இப்போது கூடியிருக்கிற பெருமக்களுக்கு பணிவாக ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். அங்கும் இங்குமாக தொலைவில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பர்களையும் வந்து அமருமாறு தாழ்மையோடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த அரங்கில் இந்த வந்திருக்கிற பெருமக்களும் சரி, இதை எங்கிருந்தோ கேட்கிற பெருமக்களும் சரி, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று கடந்து போகிற காரியம் அல்ல அது. பல வாரங்கள் இல்லை, பல மாதங்கள் உழைப்பிற்கு பிறகுதான் இந்த சூழலை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 2 மாதங்களுக்கு முன்பே என்னிடத்தில் சதாசிவம் பேசுகிறார். தலைப்பை பற்றி, நிகழ்ச்சியை பற்றி, நேரத்தை பற்றி 2 மாதங்களுக்கு முன்பு பேச ஆரம்பித்தது மட்டும் இல்லை, இன்றைக்கு பிற்பகல் 2:30 நான் ஆற்காட்டிற்குள் நுழைகிற போது எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்கிற அளவிற்கு ஒவ்வொரு மணித்துளியாக பலரது உழைப்பிலே தான் இந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உணர வேண்டும். அப்படி பெரும் உழைப்பை செலுத்தி இதை நடத்துவதன் நோக்கம் என்ன என்று கேட்டால், நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், இந்த உலகத்திலேயே தனிச்சிறப்புடைய ஒரு மொழி உண்டென்றால் அது தமிழ்தான்.
பேசப்படுகிற மொழிகள் வெறும் பேச்சு மொழிகள், மனிதர்கள் பேசிக்கொள்கிற பேச்சு மொழிகள் நீங்கள் சொன்னால் வியந்து போவீர்கள். இந்த உலகத்தில் 6000 மொழிகள் இருக்கிறது. 6000 மொழிகள் பேச்சு மொழிகள். இன்னும் ஆச்சரியமான செய்தி சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த 6000 மொழிகளில் இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் மட்டும் 1600 மொழிகள். 1600 மொழிகள் இந்தியர்கள் இந்தியாவிற்குள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மொழிகளின் அருங்காட்சியகம் என்று பேராசிரியர் அகத்தியலிங்கம் இந்தியாவை புகழ்வார். அவர் ஆங்கிலத்தில் எழுதுவார், India is a museum of languages என்று எழுதுவார். மொழிகளின் அருங்காட்சியகமாக இந்தியா திகழ்கிறது என்று புகழ்கிற அளவுக்கு 1600 மொழிகள் இந்தியாவில் மட்டும் பேச்சு மொழிகள். உலகம் முழுவதிலும் 6000 மொழிகள். ஆனால் நண்பர்களே, தமிழின் பெருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த 6000 மொழிகளில் 200 மொழிகளுக்குத்தான் எழுத்து இருக்கிறது. இதர மொழிகளுக்கெல்லாம் எழுத்து கிடையாது. அவைகள் வெறும் பேச்சு மொழிகள். எழுத்து கிடையாது என்றால் என்ன பொருள் என்றால், அந்த மொழியில் இலக்கியம் இல்லை, கதை இல்லை, கவிதை இல்லை, நாடகம் இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்கிறேன், எழுத்து இல்லை என்றால் அந்த மொழியில் புத்தகமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. வெறுமனே பேசிக்கொள்வார்கள். வெறும் பேச்சு மொழிதான், எழுத்து கிடையாது. எழுத்து இருக்கிற மொழிகள் 200 மொழிகள் தான், 200க்கும் குறைவான மொழிகள் தான். இந்த 200க்கும் குறைவான மொழிகளில் ஏறக்குறைய 60-70 மொழிகளுக்கு சொந்த எழுத்து கிடையாது. வேறு ஒரு மொழியின் எழுத்தை தங்கள் மொழியின் எழுத்தாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சொந்தமாக எழுத்து இருக்கிற மொழிகள் 130லிருந்து 140 மொழிகள் தான் இந்த உலகத்திலேயே. 130லிருந்து 140 மொழிகளுக்குத்தான் சொந்தமாக எழுத்து இருக்கிறது என்றால், அந்த சொந்தமாக எழுத்திருக்கிற மொழிகளிலேயே 2000 ஆண்டுகள் வயது கடந்த மொழிகள் 6 மொழிகள் தான். ஆறே ஆறு மொழிகள் தான். அந்த மொழிகளிலே தான் எழுத்து இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, காப்பியங்கள் இருக்கிறது, கதைகள் இருக்கிறது. எழுத்தும் இலக்கணமும் இலக்கியம் கொண்டு 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் 6 மொழிகள். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம். எது ஆறாவது மொழி?
ஏன் நீங்கள் சொல்லக்கூடாதா? எல்லாரும் சொல்லக்கூடாதா? தாய்மொழியின் பெயரை எல்லாரும் சொல்லக்கூடாதா? எனக்கு கேட்கலையே. நன்றி நன்றி நன்றி. இப்படி அப்பப்போ சொல்லுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஏன் நீங்களும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால், தமிழர்கள் எவ்வளவு உயரமாக, எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு உரத்த குரலோடு தமிழ் என்று முழங்குகிறார்களோ, அந்த குரல் யாருக்கெல்லாம் கேட்கிறதோ அவர்கள் தமிழர்களின் மீது வேறு ஒரு மொழியை திணிக்க விரும்ப மாட்டார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு சொல்லுங்கள். 2000 ஆண்டுகளை கடந்து இந்த உலகத்தில் வாழும் மொழிகள் 6: கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், தமிழ். இந்த 6 மொழிகளில் 4 மொழிகளை யாரும் பேசுவதில்லை. இலக்கியம் இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, காப்பியம் இருக்கிறது, கதை இருக்கிறது. ஆனால் நான் பேசி நீங்கள் கேட்பது போல, நீங்கள் பேசி நான் கேட்பது போல மனிதர்கள் பேசிக்கொள்வதில்லை. கிரேக்கத்தை கிரேக்கர்கள் பேசுவதில்லை. லத்தீன் யாராலும் பேசப்படுவதில்லை. ஈப்ரு பேசப்படுவதில்லை. சமஸ்கிருதம் ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறதே தவிர மனிதர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளுகிற மொழியாக அது உயிர்ப்போடு இல்லை. சிலருக்கு அது கசப்பாக இருக்கலாம், ஆனால் கசப்பாக இருந்தாலும் உண்மை உண்மைதான். எனவே 2000 ஆண்டுகளை கடந்த 6 மொழிகளில் 4 மொழிகளை மனிதர்கள் பேசுவதில்லை என்றால் மொழியியல் அறிஞர்கள் அவைகளை இறந்த மொழிகள் என்று வகைப்படுத்துகிறார்கள். Dead languages. இறந்த மொழிகள் 4: கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம். 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கிற உயிர்ப்போடு இருக்கிற மொழிகள் இரண்டே இரண்டு. ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ். மகிழ்ச்சி. ஆமாம், நீங்கள் இவ்வளவு ஈடுபாட்டோடு பேசுவது எனக்கு மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. நான் பார்த்து, நாங்கள் பல ஊர்களுக்கு போகிறோம் தானே. சில ஊரில் நீ பாட்டுக்கு பேசு, நாங்கள் பேச மாட்டோம், எதையும் பேச மாட்டோம், நீ என்ன சொல்றது நான் என்னங்க பேசுறது என்று இருப்பார்கள். அப்படி இல்லை. 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் என்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை சொல்லிக் கொண்டிருந்தோம். அதையே நீங்க கவனிக்கணும்.
மனிதர்கள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிற இலக்கணம் இருக்கிற இலக்கியம் இருக்கிற 2000 ஆண்டுகளை கடந்த மொழி 2 என்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் மதுரைக்கு அருகிலே இருக்கிற கீழடியில் நடந்த அகழ் ஆய்வுகளுக்கு பிறகு அகழ்வாய்வுகளில் கிடைத்த எழுத்துக்களை விஞ்ஞான ரீதியாக அதன் வயது என்ன என்று கண்டறிந்து விஞ்ஞானம் நிரூபித்த பிறகு இந்த உலகத்தில் எழுத்தும் இலக்கணமும் இலக்கியமும் கொண்டு மனிதர்கள் இன்னும் பேசும் உயிர்ப்புடைய 3500 ஆண்டுகளை கடந்த உலகின் ஒரே மொழி அது தமிழ். அந்த ஒரே மொழிக்கு விழா. அந்த ஒரே மொழிக்கு ஏன் விழா? அந்த மொழியில் இருப்பது போல அற இலக்கியங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை. அந்த மொழியில் இருப்பது போல பக்தி இலக்கியங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை. அந்த மொழியில் இருப்பது போல ஞான இலக்கியங்கள், சித்தர் இலக்கியங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை. ஒரு சிறிய செய்தி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதோ ஆசான் வள்ளுவன், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து என்று பாரதியார் பாடினார். ஒரு புலவனை தன்னாட்டிற்கில்லை உலகத்திற்கே தந்த பெருமை தமிழர்களுக்கு தான் உண்டு. 1330 குறள் பேசுகிற செய்தியும் எல்லா காலத்திலும் எல்லா மனிதருக்கும் பொருந்தும் உலகின் ஒரு இலக்கியம் உண்டு என்றால் அது திருக்குறள் தவிர வேறொரு இலக்கியம் இல்லை. நீங்கள் தமிழிலேயே பார்த்தால் தெய்வங்களையும் கடவுளையும் பாடும் இலக்கியங்களுக்குத்தான் திரு என்ற அடைமொழி. திரு என்ற அடைமொழியே தெய்வத்தோடு தொடர்புடையது. திருப்பாவை, திருவெம்பாவை, திருமுருகாற்றுப்படை, திருமந்திரம் என்று கடவுளையும் கடவுள் தொடர்பான விஷயங்களை பாடுகிற இலக்கியங்களுக்குத்தான் திரு என்ற அடைமொழி. ஆனால் குறிப்பிட்ட எந்த கடவுளையும் பாடாமல் திரு என்ற அடைமொழி தாங்கி இருக்கும் ஒரே புத்தகம் திருக்குறள் மட்டும்தான். ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல வேண்டும், ஒரு வரலாற்று செய்தி உங்களுக்கு சொல்ல வேண்டும். முன்னுரையாக ஏதோ ஒரு படம் கிடைத்தது என்பதற்காக வைக்கவில்லை இதை.
உலக பொதுமறை என்று சொல்வதற்கு என்ன பொருள் தெரியுமா உங்களுக்கு? திருக்குறளை ஒரு மொழியில் மொழிபெயர்த்து விடுங்கள். இந்த செய்தியையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட, உலகில் எல்லா மொழிகளிலும் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட வெகு சில புத்தகங்களில் ஒன்று திருக்குறள். அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதையும் திருக்குரானும் விவிலியமும் மூன்று வேறு வேறு சமயங்களை சார்ந்த திருநூல்கள். எந்த சமயத்தையும் சாராமல், எந்த கடவுளையும் குறிப்பிடாமல் பொதுமறையாக அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமைக்குரிய ஒரே புத்தகம் திருக்குறள். இப்போ உதாரணத்திற்கு திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் ஏற்கனவே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. மொழிபெயர்க்கப்பட்ட பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளை பிரான்ஸ் நாட்டிலே இருக்கிற ஒரு கல்லூரியில் படிக்கிற ஒரு இலக்கிய மாணவனின் கையில் கொடுத்து, இது தமிழிலே இருந்த திருக்குறள் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்ற அறிமுகத்தை சொல்லாமல் இதை நீ படி என்று படிக்க கொடுத்தால் இது எந்த மொழியிலே இருந்து வந்தது என்று அவனால் கண்டறிய முடியாது. அவன் படிக்கிற போது அவன் மொழி, அவன் பண்பாடு, அவன் கலாச்சாரம், அவனது ஒழுக்கத்திற்கும் பொருந்துவதாக அமையும் சிறப்பு திருக்குறளுக்கு உண்டு. ஏனென்றால் 1330 குறள் எழுதி தமிழுக்கும் தமிழர்க்கும் தமிழ்நாட்டிற்கும் பெரும்புகழ் சேர்த்த திருக்குறளில் தமிழ் என்ற வார்த்தை கிடையாது, தமிழர் என்ற வார்த்தை கிடையாது, தமிழ்நாடு என்ற வார்த்தை கிடையாது. அதாவது தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்ற சொற்களை பயன்படுத்தாமலேயே தமிழுக்கு பெரும்புகழ் சேர்த்த பெருமை யாருக்கு உண்டு? திருக்குறளுக்கு உண்டு. இன்னும் கூட திருக்குறளின் அதிமுக்கியத்துவமான ஒரு சிறப்பை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வரலாற்று செய்தியோடு நான் இந்த முன்னுரையை நிறைவு செய்து விடுவேன். 1904ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி என்று அறியப்படுவதற்கு முன்பு, அப்போ ஒரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தான். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தி என்று அறியப்பட்டதும் பேசப்பட்டதும் 1919ஆம் ஆண்டுக்கு பிறகுதான்.
1919ஆம் ஆண்டுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு 1904ஆம் ஆண்டு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, குஜராத்தில் பிறந்து வளர்ந்த போர்பந்தர் வாசியான காந்தி, பாரிஸ்டர் பட்டம் படித்த காந்தி, லண்டனில் போய் சட்டம் படித்த காந்தி வக்கீல் வேலை செய்வதற்காக தென்னாப்பிரிக்காவிற்கு போகிறார். தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிற பல வணிகர்களுக்கும் அங்கிருந்த ஆங்கிலேய அரசுக்கும் நேர்பட்ட வழக்குகளில் இந்தியர்களுக்காக காந்தி வழக்காடி ஓரளவு புகழும் செல்வமும் பெற்ற காலம்.